ஊரான் பிள்ளையே ஊரான் பிள்ளையே புறப்பட்டு இல்லம் வருவாயே. நல்ல உள்ளம் உன்னை நல்ல நாளில் உன்னை அழைக்கிறதே. இருவாச்சி போலவே இணைந்து நாம் வாழ்வோமே. வரும் இன்ப துன்பத்தை பகிர்ந்தே நாம் கொள்வோமே. நடந்ததை இனி நாம் மறப்போமே. இனி நடப்பதை நாம் நினைப்போமே. விடுபட்ட வாழ்க்கையை தொடர்வோமே. புறப்பட்டு வருவாயே புறப்பட்டு வருவாயே ஊரான் பிள்ளையே புறப்பட்டு வருவாயே விடுபட்ட வாழ்வை தொடர்ந்திடவே. ஊரான் பிள்ளையை ஊட்டி வளர்த்தாலே தன் பிள்ளை தானே வளரும் என்பாரே. ஊரான் பிள்ளையே புறப்பட்டு வருவாயே. நீ இல்ல வாழ்க்கையது வெறுமை ஆகுமே. இடையில் வந்தவளே ஊரான் பிள்ளையனும் மனைவியாதாகிடுமே. இடையில் வந்தவளே ஊரான் பிள்ளையனும் மனைவியாதாகிடுமே. காலம் யாருக்கும் காத்திருப்பதில்லையே. என்னை போல் ஒருவன் இத்தனை ஆண்டுகள் பொறுமை காப்பானோ? சிந்தித்து நீதான் பாரேன் பாரேன். காலம் கடந்தால் கதையே மாறிட கூடலாமே.